ஹாய் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா, முருகப்பெருமான் நம்ம கூட இருக்கிறாரு அப்படின்னா என்னென்ன வந்து நம்மளுக்கு காட்டி கொடுப்பார், எப்படி எப்படியெல்லாம் காட்சி தருவார் அப்படிங்கிறத பற்றி நம்ம ஒரு சின்ன பதிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். உங்களுக்கு என்கிட்ட வேல்மாறல் மகா மந்திரமோ இல்லை முருகப்பெருமானுடைய அற்புதங்களோ ஷேர் பண்ணணும் அப்படின்னா இப்போ நான் கொடுக்குற ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் தாராளமாக நீங்கள் ஷேர் பண்ணலாம். நான் அதை வந்து வீடியோவாக போடுவேன். கண்டிப்பாக இது எல்லாருக்கும் மோட்டிவேட்டாக இருக்கும். உங்களுக்கு அந்த மாதிரி அற்புதங்கள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். அதோடு நம்மக்கிட்ட வேல்மாறல் மகாமந்திரம் புத்தகம், திருப்புகழ், திருவாசகம், சிவபுராணம், வேறு எந்த புக்ஸ்னாலும் நம்மக்கிட்ட வந்து நீங்கள் ரெஃபர் பண்ணலாம். உங்களுக்கு இதில் ஏதாவது புக் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நான் வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். அது போக கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், சண்முக கவசம், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், இந்த மாதிரி ஏராளமான முருகப்பெருமானுடைய புக்ஸ் வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு வேல்மாறல் மகா மந்திரம் அப்படின்னா இதில் வந்து உங்களுக்கு என்ன வரும்னா, ஒரே ஒரு திருப்புகழ், பகை கடிதம், சத்ரு சங்கார வேற்பதிகம், குமாரஸ்தவம், முருகருடைய 108 போற்றி, ஒரு வேல் மந்திரம், ஒரு முருகப்பெருமானுடைய மந்திரம், இந்த எல்லாமே சேர்ந்து வந்துடும். குறைஞ்ச விலையிலே தான் நம்மக்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து சொல்லுங்கள், வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். சரிங்க, இப்போ நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். பெருமான் நம்ம கூட இருக்கிறார், நம்முடன் இருக்கிறார் அப்படிங்கிறத சில விஷயங்கள்ல அவர் காட்சி கொடுப்பாருங்க. இது ரொம்ப கஷ்டத்துல இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப மனசுல ஒரே குழப்பமா இருக்கு, என்ன செய்யறதுனே எனக்கு தெரியல. அந்த சுச்சுவேஷன்ல நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா, கந்தசஷ்டி கவசமோ வேல்மாறலோ இல்லைன்னா உங்களுக்கு என்ன முருகப்பெருமானுடைய பாடல்கள் பிடிக்குமோ அதை நீங்க பாராயணம் பண்ணுங்க மனசு விட்டு. உண்மையாவே உங்களுடைய மனசு வந்து எல்லா கஷ்டங்களும் வந்து அவர் கையில ஒப்படைச்சிட்டு உங்க மனசு நிம்மதியா கண்டிப்பாக இருக்கும். அதாவது அந்த பாடல்கள்லாம் பாடி முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு மனசுல ஒரு நிம்மதியும் ஒரு நம்பிக்கையும் ஒரு தைரியமும் கண்டிப்பா பெருமான் கொடுப்பார். அப்பவே வந்து உங்களுக்கு புரியணும், முருகப்பெருமான் நம்ம கூட தான் இருக்காரு. அதனாலதான் நம்ம வந்து மனசுல அவ்வளோ கஷ்டங்கள் இருந்து இப்ப அந்த பாடல்கள்லாம் பாடி முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு மனசுல வந்து ஒரு தைரியமும் சக்தியும் நம்பிக்கையும் ஒரு மனசு வந்து ஒரு லேசா இருக்கு நமக்கு அப்படின்னா கண்டிப்பாக எல்லா கஷ்டங்களையும் முருகப்பெருமான் வந்து வாங்கிட்டார். அதனாலதான் நம்மளுடைய மனசு வந்து நிம்மதியா லேசா மாறிடுச்சு. சரிங்க, இதுவே வந்து முருகப்பெருமான் நம்ம கூட இருக்கிறதுக்கு ஒரு பெரிய ஒரு ஆதாரம் தான். அதே டைம்ல நீங்க பார்த்துருக்கீங்கன்னா கண்டிப்பாக வந்து முருகப்பெருமான் எப்படியாவது ஒரு விதமா நம்மளுக்கு காட்சி அளிச்சுட்டே இருப்பார். இப்போ செவ்வாய்க்கிழமைகள்லையோ சஷ்டி நாட்களையோ கிருத்திகை நட்சத்திர நாட்களையோ இல்லைன்னா நீங்க சும்மா நீங்க அப்படி வெளியில போகும்போதோ ஏதாவது ஒரு வேல் மூலமாவோ இல்லைன்னா முருகப்பெருமானுடைய படம், சிலைகள், இதை எப்படியாவது அடிக்கடி வந்து உங்ககிட்ட அதை வந்து காட்டி கொடுப்பார். அப்போ வந்து நம்ம புரிஞ்சுக்கணும், முருகப்பெருமான் நம்ம கூட தான் இருக்காரு, நம்ம கூட தான் இருக்காரு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். யாமிருக்க பயமேன், ஓம் சரவண பவா, அதுக்கப்புறம் வந்துட்டு வேலு, இதெல்லாம் நீங்க அடிக்கடி வந்து பார்த்துக்கிட்டே இருப்பீங்க, அவர் உங்களுக்கு காட்டிகிட்டே இருப்பார். சரிங்க, அது போக வந்து நம்ம வீட்டில் வந்து முருகப்பெருமான் இருக்காரு, வீட்டில் வந்து எப்போவுமே ஒரு நறுமண வாசம் இருக்குங்க. நறுமண வாசம் இருந்தாலே பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, எப்போவுமே வந்து ஒரு பாசிட்டிவிட்டி, ஒரு தெய்வீகம் வந்து அந்த இடத்துல இருக்குது, தெய்வ கடாட்சம் இருக்குது அப்படின்னு தான் சொல்லப்படும். அதனால் எப்போவுமே வந்து ஒரு நறுமண வாசம் வந்து நம்ம வீட்டில் இருக்கும். அதிலும் குறிப்பாக பார்த்திங்கன்னா சந்தனம், பன்னீர் இந்த மாதிரி வாசங்கள்லாம் இருந்தாலே முருகப்பெருமானுக்கு சந்தனம் ரொம்ப பிடிக்கும். அதனால் இந்த மாதிரி வாசங்கள்லாம் இருந்தாலே கண்டிப்பாக முருகப்பெருமான் நம்ம கூட இருக்காரு. அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மயில். மயில் வந்து வீட்டுக்கு வராது. ஆனால் நீங்கள் உங்களுடைய சரௌண்டிங் பிளேசஸ்லையோ இல்லைன்னா வந்து நீங்கள் திடீர்னு வெளியில் போகும்போது டக்குன்னு மயிலை பார்க்குறீங்க, இந்த மாதிரிலாம் இருந்தாலே முருகப்பெருமான் வந்து நம்ம கூட தான் இருக்காரு அப்படின்னு நமக்கு வந்து உண்மையாகவே மனசில் அந்தளவுக்கு சந்தோஷமாக இருக்கும். திடீர்னு நம்ம எதையாவது ஒரு மனசில் நினச்சிட்டு நம்ம போயிட்டுருப்போம். ஆனால் வந்து டக்குன்னு மயில் வரும், வேல் வரும். பார்க்கும்போது முருகர் நம்ம கூட தான் இருக்காரு, நான் இருக்கேன், நீ எதுக்கும் பயப்படாத, நீ உன்னோட செயல்கள் எல்லாமே வெற்றியாக இருக்கும் அப்படின்னா நமக்கு வந்து அவர் வழிகாட்டி நமக்கு வந்து நம்மளுடைய எல்லா விதமான குறைகளையும் தீர்த்து நமக்கான சரியான ஒரு வழியை வந்து அவர் எப்பவுமே காட்டி தருவார். அதனால முழு நம்பிக்கையோட நம்ம வந்து என்ன நீங்கள் செஞ்சாலும் சரி, நீங்கள் ஒரு வேல்மாறல் பாராயணம் பண்ணால் கூட நீங்கள் முழு நம்பிக்கையோட பாராயணம் பண்ணுங்க. நான் அதை தான் திருப்பி திருப்பி சொல்லுவேன். முழு நம்பிக்கையும் பொறுமையும் இருந்தாலே அதற்கான பலன் நிச்சயம் உண்டு. அதனால உங்களுக்கு என்ன விதமான கஷ்டங்கள் இருந்தாலும் கையில் ஒப்படைச்சிட்டு உங்களுக்கு என்ன பாடல்கள் பிடிக்குமோ, வேல்மாறலோ கந்த சஷ்டியோ இல்லைன்னா திருப்புகழோ என்ன பிடிக்குமோ அதை நீங்கள் மனசில் அப்படி ஒருமுகப்படுத்தி அவர் முன்னாடி உட்கார்ந்து நீங்கள் பாராயணம் பண்ணுங்க. நிச்சயமாக உங்களுடைய கோரிக்கைகளை அவர் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பார். ஏதாவது அற்புதங்கள் இருக்கு என்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, நம்ம வீடியோ பதிவாக போடணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து தாராளமாக ஷேர் பண்ணலாம். நீங்கள் வந்து நான் கொடுத்துருக்கிற இந்த வாட்ஸ்அப் நம்பர்லேயே நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணலாம். இது கண்டிப்பாக எல்லாருக்குமே ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். எனக்குமே இது ஒரு பெரிய ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். புக்ஸ் வேணும்னா மறக்காமல் வந்து வாட்ஸ்அப் நம்பரில் மெசேஜ் அனுப்புங்க, எனக்கு வந்து வேல்மாறல் புத்தகம் வேண்டும் அப்படின்னு. Thank you. Om Saravanabhava.